வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடைய கையில் ஒரு சின்ன பேட்ச் மாதிரி கட்டியிருக்காங்க. அது வெள்ளை கலரில் அந்த பேட்ச் இருக்குது. அதில் ஒரு சிகப்பு கலர் பட்டன் மாதிரி இருக்குது. அந்த பேட்ச் வந்து அவருடைய கோட்டுக்கு, ஒரு கோட் முடிகிற அந்த எண்டில் உள்ள ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு, அந்த இடத்துல கட்டியிருக்காங்க. மணிக்கட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வலது கையில் கட்டியிருக்காரு. அப்போ இதை பார்த்த மக்கள்லாம் ஏன் அது என்னதுன்னு முதல்ல கேட்டிருக்காங்க. இது என்ன பேட்ச் அப்படின்னு. அதுக்கு பேர் வந்து காஸ்மெட்டிக் பேட்ச் அப்படின்னு அர்த்தமாக. என்ன, உடலில் இது சில மருந்துகளை அடிக்கடி அவருக்கு மருந்து கொடுக்கறதுக்கான சூழல், அவருடைய உடல்நிலை ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த காஸ்மெட்டிக் பேட்ச் அப்படிங்கிறத, இது ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பேட்ச். ஸோ இதில் இருக்க மருந்துகளை இந்த தோல் உறிஞ்சு கொள்ளும். என்ன மருந்து கொடுக்குறோமோ அது உறிஞ்சிக்கும். இது தோல் நோயும் இருக்கலாம் அல்லது வேறு சில நோய்களும் இருக்கலாம். இருந்தால் இந்த காஸ்மெட்டிக் பேட்சை வச்சு அவருக்கு சிகிச்சை நடக்குது. அப்போ எப்போவுமே அவர் ஆக்டிவான ஒரு நாட்டுடைய பிரசிடெண்ட். அவர் வந்து சும்மா ரூமில் உட்காந்து மருந்து எடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி இந்த காஸ்மெட்டிக் பேட்சை கட்டி விட்டாச்சுன்னா அது மருந்து ஆட்டோமேட்டிக்காக உடம்புல போயிட்டுருக்கும். அப்படின்னா அவருக்கு ஆபத்தான நோய் இருக்குதா அப்படின்னு ஒரு பேச்சு எழும் இல்லையா? ஆபத்தான நோய்கள் அல்ல, அவருக்கு சில நோய்கள் இருக்கிறது. வயதாயிட்டு இல்லையா, 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நோய்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது யார்? துணை அதிபர். அவர் அதுக்கப்புறம் சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படி ஒருவேளை அசம்பாவிதங்கள் நடந்தால் நான் இத்தனை நாளும் துணை அதிபராக இருந்து அனுபவம் பெற்றிருக்கிறேன், அமெரிக்காவை சிறப்பாக வழி நடத்துவேன். அப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னே தெரியல. ட்ரம்ப் நல்லா தாங்க இருக்கார், மற்றெல்லாம் அப்புறம் பேச விடுங்கலாம் அவர் சொல்லலை. ஒருவேளை அசம்பாவிதம் நடந்தால் கூட நான் அமெரிக்காவை சிறப்பாக வழி நடத்துவேன் அப்படின்னு இங்கே இருக்கிற அவருடைய துணை அதிபர் சொல்கிறார், நாட்டுடைய துணை அதிபர். ஸோ அமெரிக்காவில் என்ன நடக்கிறது? ட்ரம்புக்கு எதிரான சதி எதுவும் நடக்கிறதா? ஏன்னா அவர் வந்து வயோதிகம் காரணமாக தவறான மூளை குழப்பத்தில் தவறான முடிவுகள் எடுக்கிறாரா? இவர் இப்படியே விட்டோம்னா அமெரிக்காவுடைய நிலைமை என்னாகும்? பைத்தியக்காரத்தனமாக இருக்கு, இப்படியெல்லாம் நினச்சிட்டு வேறு ஏதாவது முடிவு எடுக்கிறாங்களா? நான் எதுவும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. ஏன்னா அவர் ரொம்ப நாள் இருக்க மாட்டார் அப்படிங்கிறத இவர் வேறு விதமாக சொல்கிறாரு. யார்? துணை அதிபர். என்ன நடக்கிறது அமெரிக்காவில்? தொடர்ந்து பேசுவோம். செய்திகளை பெறுவதற்கு அப்டேட் பண்ணிடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.